அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் கோழி சுட போகிறேன்னு சொன்னாங்க. எப்படி சுடுறாங்கன்னு பார்ப்போம். முழு கோழி தான் சுட போகிறாங்க. கோழி சுட ஆரம்பிக்கலாம். ஒரு முழு கோழியை நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து ஒரு பிளேட்டில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மசாலா மிக்ஸ் பண்ண கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண மசாலா பேஸ்ட்டை கோழி ஃபுல்லாக தடவிக்கலாம். கோழியில் எல்லா இடமும் படுற மாதிரி மசாலா தடவியாச்சு. கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே அடுப்பு பற்ற வச்சிடலாம். விறகடுப்பில் தான் சுட போகிறோம். இப்போ விறகடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. விறகு வச்சு நல்லா தீ போட்டுக்கலாம். இப்போ ஊற வச்ச கோழியை அலுமினிய பாயில் சுற்றிக்கலாம். இப்போ ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. இப்போ தீயில சுட போகிறோம். ஒரு கம்பியை வளைச்சி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். கம்பி மேலே கோழியை வச்சுக்கலாம். இப்போ வேகட்டும். மேலேயும் விறகு வச்சு சுற்றி தீ போட்டுக்கலாம். அப்போந்தான் நல்லா வேகும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வந்துட்டு நல்லா வெந்திருக்கும். வெளியே எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் சூடு தணிஞ்ச பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். நல்லா வாசம் வருது. மேலே வெங்காயம், லெமன், கொத்தமல்லிலாம் போட்டுக்கலாம். ஒரு லெமன் பீஸை பிழிஞ்சு விட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். பார்க்கவே அழகாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கறி எல்லாம் நல்லா வெந்திருக்கு. டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. பிடிச்சிருந்தா இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.